ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளை எவ்வாறு சமன் செய்தல் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆக்சிஜனேற்ற எண் முறையில் சமன்பாடுகளை எவ்வாறு சமன் செய்தல். உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டில் ஒரு சமன்பாட்டை எவ்வாறு சமன் செய்வது என்பதை கொடுத்திருப்பாங்க. இதற்கான விளக்கங்களை நாம் பார்த்து வருவோம். ஒரு ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையை ஆக்சிஜனேற்ற எண் முறையில் சமன் செய்ய வேண்டுமெனில் ஐந்து படிநிலைகள் உள்ளன. ஃபைவ் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்த்துட்டு வருவோம். முதல் படி என்னவெனில், இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வினைப்படு பொருட்களில் எந்த வினைப்படு பொருள் ஆக்சிஜனேற்றம் அடைந்திருக்கிறது, எந்த வினைப்படு பொருள் ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த தனிமங்களுடைய ஆக்சிஜனேற்றம் அடைந்த மற்றும் ஒடுக்கம் அடைந்த தனிமங்களுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். பொதுவாகவே இந்த வினையில் பார்க்கும்போது இந்த இடைநிலை தனிமங்கள், டி தொகுதி தனிமங்கள் தான் இது மாதிரி ஆக்சிஜனேற்றம் ஒடுக்கம் அடைஞ்சிருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல இரும்பு மற்றும் மாங்கனீஸ் இவற்றினுடைய ஆக்சிஜனேற்ற நிலைகள் தான் மாறி இருக்கும். அதாவது ஒரு தனிமம் ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்பட்டிருக்கும், மற்றொரு தனிமம் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டிருக்கும். இந்த தனிமங்களுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அடைந்த தனிமங்களின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டறிய வேண்டும். பார்க்கலாங்களா? இங்கே முதல்ல பார்த்தோம்னா வினைப்படு பொருளில் எஃப்இஎஸ்ஓ ஃபோர் இருக்குது. அதில் இரும்பினுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். எஃப்இஎஸ்ஓ ஃபோர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எஸ்ஓ ஃபோர் எப்போவுமே அதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை டூ மைனஸ் அப்படின்னு எழுதுவோம். அப்போது இங்கே எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ் அப்படின்னா அப்போ எஃப்இ என்னவாக இருக்கும்? டூ ப்ளஸ்ஸாக இருக்கும். இது டூ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது டூ ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்போ இரண்டும் சேரும்போது என்னவாக இருக்குது? ஒரு நடுநிலை மூலக்கூறாக இருக்குது. இல்லை இப்படியும் கண்டுபிடிக்கலாம். அல்லது எஃப்இ எஸ்ஓ ஃபோர், இங்கே நான் இரும்புக்கு கண்டுபிடிக்கணும், அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எஸ்ஓ ஃபோருக்கு மொத்தமாக என்ன சொல்லியிருக்கிறேன்னா டூ மைனஸ் சொல்லியிருக்கேன், அதாவது மைனஸ் டூ. இது வந்து ஒரு நியூட்ரல் மூலக்கூறாக இருக்கு இல்லையா, நடுநிலை மூலக்கூறு இருக்கிறதுனால மேலே ஈக்குவல் டு ஜீரோ, மேலே எதுவுமே இல்லை, அதனால் இங்கே ஈக்குவல் டு ஜீரோ எழுதிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் டூ ரைட் சைடு போச்சுன்னா ப்ளஸ் டூவாக மாறிடும். அப்போ இங்கே எஃப்இ என்னவாக இருக்குன்னா ப்ளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலையில் உள்ளது. அப்போ இங்கே குறிப்பிட்டிருக்கணும் ப்ளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலையில் உள்ளது. அதுக்கடுத்து கேம் என்ன பொருளை மாங்கனீஸ் என்னவாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
கேஎம்என்ஓ ஃபோர். அதில் மாங்கனீஸ் என்னவா இருக்குது? பொட்டாசியம் தெரியும், முதல் தொகுதி தனிமம். முதல் தொகுதி தனிமங்கள் லித்தியம், சோடியம், பொட்டாசியம், ருபிடியம் எல்லாமே ப்ளஸ் ஒன் ஆக்சிஜனேற்ற நிலை. அப்போ இங்கே பொட்டாசியத்துக்கு நான் ஒன்று எழுதிக்கிறேன், மாங்கனீஸுக்கு தான் கண்டுபிடிக்கணும், அதை எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். ஒரு ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜனேற்ற நிலை மைனஸ் டூ. ஒரு ஆக்சிஜனுக்கு சேர்மத்தில் ஒரு சேர்மத்தில் ஆக்சிஜனின் ஆக்சிஜனேற்ற நிலை மைனஸ் டூ. அப்போது எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? நாலு ஆக்சிஜன் இருக்குது. ஒரு ஆக்சிஜனுக்கு மைனஸ் டூ ஈக்குவல் டு, இது நடுநிலை மூலக்கூறாக இருக்குது, ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இங்கே ஒன் ப்ளஸ் எக்ஸ், அதுக்கடுத்தது நாலு ம பெருக்கல் மைனஸ் ரெண்டு எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இங்கே ஒன்று, இங்கே மைனஸ் எட்டு, என்னாகும்? எக்ஸ் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏழு ரைட் சைடு கொண்டுட்டு போனால் ப்ளஸ் செவன். இப்போ மாங்கனீஸ் என்னவாக இருக்குது? ப்ளஸ் செவன் ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்குது. இது எழுதிட்டோம். இப்போது இந்த தனிமம் விளைபொருளில் என்ன ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ வினைப்படு பொருளை கண்டுபிடிச்சோம், எந்த தனிமத்திற்கு கண்டுபிடிச்சோமோ அதே தனிமத்திற்கு விளைபொருளை கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே இரும்பு எஃப்எஸ்ஓ ஃபோராக இருக்குது, இங்கே அப்படின்னு பார்க்கும்போது ஃபெரிக் சல்பேட்டாக இருக்குது. பார்க்கலாமா? அப்போது எழுதிக்கலாம் F E two S O four thrice. அப்போ இதில் இரும்புக்கு கண்டுபிடிக்கணும். அப்போது யாருக்கு கண்டுபிடிக்கணுமோ அவங்கள எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இங்கே டூ டைம்ஸ் இருக்குது, அப்போ டூ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சல்பேட் அதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை மைனஸ் டூன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எத்தனை சல்பேட் இருக்குது? த்ரீ சல்பேட் இருக்குது இல்லையா? த்ரீ இன்ட்டு ஒரு சல்பேட்டுக்கு minus two equal to zero. அப்போது டூ எக்ஸ் இங்கே plus three into minus two என்ன வரும்? மைனஸ் சிக்ஸ் வரும் இல்லையா? அப்போ எப்படி எழுதிக்கலாம்னா two x minus six equal to zero. Two x இந்த ரைட் சைடு கொண்டுட்டு போவோம், அப்போது ப்ளஸ் சிக்ஸ் வரும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு டூ இங்கே மல்டிபிள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த பக்கம் போகும்போது உங்களுக்கு டிவைடில் வரும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வருது பாருங்கள். அப்போ x equal to plus three வருது. அப்போது இங்கே இரும்பு ப்ளஸ் த்ரீ ஆக்சிஜனேற்ற நிலையில் உள்ளது. அதுக்கு அடுத்த விளைபொருளில் மாங்கனீஸ். இங்கே மாங்கனீஸ் கண்டுபிடிச்சோம். அப்போ அதே மாதிரி இங்கே மாங்கனீஸ் கண்டுபிடிக்கணும். மாங்கனீஸ் என்னவா இருக்குது? எம்என்எஸ்ஓ ஃபோர் இல்லையா? எம்என்எஸ்ஓ ஃபோராக இருக்குது. இப்போது மாங்கனீஸ் கண்டுபிடிக்கணும். நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சல்பேட்டுக்கு உங்களுக்கு தெரியும், அது ம ஒரு சல்பேட்டுக்கு மைனஸ் டூ, ஒரே ஒரு சல்பேட் தான் இருக்குது. அதனால் நான் அப்படியே டூன்னு போட்டுக்கிறேன், மைனஸ் டூன்னு போட்டு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போது x equal to plus two. அப்போது மாங்கனீஸ் என்னவாக இருக்குது? ப்ளஸ் டூவில் இருக்குது. இங்கே குறிப்பிட்டுக்கலாம்.
அப்போ முதல் படி பார்த்தீங்கன்னா வினைப்படு பொருள் மற்றும் விளைபொருளில் எந்த தனிமம் ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்பட்டது மற்றும் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டதோ அதனுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை நம்ம இது மாதிரி குறிப்பிட்டிருக்கிறோம். இப்போ இதில் எந்த தனிமம் ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்பட்டிருக்குன்னு பாருங்கள். இரும்பு ப்ளஸ் டூவிலிருந்து ப்ளஸ் த்ரீக்கு மாறி இருக்குது. இரும்பு ப்ளஸ் டூவிலிருந்து ப்ளஸ் த்ரீக்கு மாறி இருக்குது. அப்போ நேர்மின் சுமை அதிகரித்தால் ஆக்சிஜன் ஏற்றம். அப்போ இந்த இடத்துல இரும்பானது ஆக்சிஜனேற்றம் அடைந்துள்ளது. மாங்கனீஸ் எடுத்துட்டோம்னா ப்ளஸ் செவன்லேருந்து ப்ளஸ் டூவுக்கு மாறி இருக்குது. அப்போது நேர்மின் சுமை குறைந்திருக்கிறது. அது என்னவா மாறி இருக்கு? ஒடுக்கம் அடைந்துள்ளது. மாங்கனீஸ் ஒடுக்கம் அடைந்துள்ளது. இப்போ இங்கே பாருங்கள், எவ்வளோ எலக்ட்ரான் வேறுபாடு எடுத்துக்கங்க. இங்கே எஃப்இ டூ ப்ளஸ்ஸாக இருக்குது, எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸாக இருக்குது இல்லையா? அப்போது எவ்வளோ எலக்ட்ரான் இங்கே எத்தனை எலக்ட்ரான்களை இழந்திருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஒரு எலக்ட்ரானை இழந்திருக்கு. டூ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ்ஸாக மாறணும் அப்படின்னா ஒரு எலக்ட்ரானை இழந்திருக்கிறது. அப்போது இந்த இடத்துல மாங்கனீஸ் ப்ளஸ் செவன்லேருந்து ப்ளஸ் டூவுக்காக மாறி இருக்குது. அப்போ நேர்மின் சுமை குறைந்திருக்குது. அப்போ குறைந்திருக்குதுன்னா எலக்ட்ரானை ஏற்றிருக்கிறது. அப்போ எத்தனை எலக்ட்ரானை ஏற்றிருக்கிறது? ப்ளஸ் செவனுக்கும் ப்ளஸ் டூக்கும் எத்தனை வித்தியாசம்? ஐந்து. அப்போ ஐந்து எலக்ட்ரான்களை இங்கே ஏற்றிருக்கிறது. அடுத்தது இரண்டாவது படி பார்ப்போம். ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அடையும் போது இழந்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் ஏற்கப்பட்ட எலக்ட்ரான் எண்ணிக்கையும் சமம். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அடையும் போது எத்தனை எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்பட்டது, எத்தனை எலக்ட்ரான்கள் ஏற்கப்பட்டது, இரண்டும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம் அப்படின்னா எஃப்இ டூ ப்ளஸ்ஸாக இருக்குது இல்லையா? எஃப்இ ப்ளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலையிலும் இங்கே எஃப்இ த்ரீ ப்ளஸ் ஆக்சிஜனேற்ற நிலையிலும் இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி மாங்கனீஸ் இங்கே ப்ளஸ் செவனில் இருக்குது, இங்கே மாங்கனீஸ் ப்ளஸ் டூவில் இருக்குது. இப்போ எத்தனை எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்கோம். இங்கே ஒரு எலக்ட்ரான் விடுவிக்கப்பட்டிருக்கு. இங்கே மாங்கனீஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்பட்டிருக்கு இல்லையா? சரி, இப்போது இது ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போது இரண்டும் சமமாக இல்லை அப்படின்னா இதை சமன்படுத்தணும். அப்போ எப்படி சமன்படுத்தணும்? இரண்டையும் இந்த இரண்டு நம்பரையும் நம்ம என்ன பண்ணால் குறுக்கு பெருக்கம் செய்யணும். அப்படி செய்யும்போது சமன்படுத்தப்படும். இங்கே பார்த்தோம்னா எஃப்இ ஒன்று தான் இருக்குது. ஆனால் இங்கே எஃப்இ எத்தனை முறை இருக்குது? இரண்டு முறை இருக்குது இல்லையா? அப்போது ஒரு எஃப்இக்கு ஒரு எலக்ட்ரான் பரிமாற்றம் அடைந்து அடைந்திருக்கிறது. அப்போது இரண்டு எஃப்இ எடுத்துட்டோம்னா இரண்டு எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடைந்திருக்கும். அப்போ இந்த இரண்டு நான் போட்டிருக்கேன். எந்த இரண்டு? இந்த இரண்டை நான் இங்கே போட்டிருக்கேன். ஓகேவா? ஒரு எஃப்இக்கு ஒரு எலக்ட்ரான். அப்போ இரண்டு எலக் இரண்டு எஃப்இக்கு இரண்டு இரும்புக்கு இரண்டு எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடைந்திருக்கும். இப்போ இந்த எண்ணை வந்து குறுக்கு பெருக்கம் செய்ய வேண்டும். எது? இந்த நம்பர். அப்போது இங்கே இந்த இரண்டை நான் இங்கே போடணும்.
ஓகேவா? அப்போது இங்கே இரண்டுன்னு போட்டுறேன். இரண்டுன்னு போட்டோம்னா அப்போ மொத்தம் ஏற்கனவே எத்தனை எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடைந்திருக்கிறது? ஐந்து எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடைந்திருக்கு. இப்போ நான் இந்த இரண்டு போட்டோம்னா இரண்டு இன்ட்டு ஐந்து எவ்வளோ ஆகும்? மொத்தம் பத்து எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடைந்திருக்கும் இல்லையா? அப்போது இந்த ஐந்தை நான் இங்கே போடுறேன், இந்த ஐந்தை நான் இங்கே போடுறேன். அப்போ இந்த ஐந்தை நான் இங்கே போடும் குறுக்கு பெருக்கம் செய்யும்போது என்ன வரும்? ஐந்து இங்கே போட்டோம்னா எத்தனை எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடையுது? ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், ஒரு எஃப்இக்கு ஒரு எலக்ட்ரான் பரிமாற்றம் அடையுது. அப்போது ஐந்து எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடையுது, கரெக்டாக? இங்கே ஐந்தை நான் இங்கே குறுக்கு பெருக்கம் செஞ்சேன் அப்படின்னா ஏற்கனவே ஒரு எஃப்இக்கு ஒரு எலக்ட்ரான், அப்போது ஐந்து எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் அடையும். ஏற்கனவே இங்கே என்ன சொல்லியிருக்கோம், பத்து எலக்ட்ரான்கள் இங்கே என்ன இருக்குது, ஏற்கப்பட்டிருக்கு. பத்து எலக்ட்ரான்கள். இங்கே மாங்கனீஸ் பார்த்தீங்கன்னா ஒடுக்கம் அடைஞ்சிருக்கு. ஒடுக்கம் அப்படின்னா எலக்ட்ரானை ஏற்றிருக்கு. அப்போ பத்து எலக்ட்ரான்கள் இங்கே என்ன இருக்குது, ஏற்கப்பட்டிருக்கு. அப்போ எஃப்இலிருந்து எத்தனை எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்படணும்? பத்து எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்படணும். அப்போ ஒரு எஃப்இக்கு ஒரு எலக்ட்ரான், ரெண்டு எஃப்இக்கு ரெண்டு எலக்ட்ரான். அப்போ இந்த மதிப்பை நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே ஐந்து போட்டிருக்கிறோம் இல்லையா, சமன் இங்கே பத்துன்றதுனால இங்கேயும் நமக்கு எவ்வளோ வரணும், பத்து வரணும். அப்போது இங்கே டூ இன்ட்டு ஐந்து எலக்ட்ரான் போட்டால் தான் உங்களுக்கு என்ன வரும், பத்து எலக்ட்ரான்கள் விடுவிக்கப்பட்டிருக்கும். இங்கே பத்து எலக்ட்ரான்கள் ஏற்கப்பட்டிருக்கும். அப்போ எனவே நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே இருக்கக்கூடிய இப்போ பத்து பத்து நம்ம போட்டு சமன்படுத்திட்டோம் இல்லையா. இப்போது இந்த ஐந்துக்கு பதிலாக என்ன பண்ணணும், இந்த பத்து எலக்ட்ரானை நான் இங்கே எழுதிக்கணும், பத்துன்னு இங்கே போட்டுக்கணும். ஓகே, இப்போது ஸ்டெப் த்ரீ போவோம். இதில் என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ஏற்கனவே என்ன நம்பர் போட்டிருக்கேன், வினைப்படு பொருள் எழுதிக்கிறேன், பத்து எஃப்இஎஸ்ஓ ஃபோர் போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கே பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எவ்வளோன்னா இந்த நம்பர் இல்லையா, இந்த நம்பர் போட்டிருக்கேன் டூ இங்கே போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கமடைந்த வினை விளை பொருட்களை சமன் செய்யணும். இப்போது வினை விளை பொருட்களை நம்ம என்ன பண்ணணும், சமன் செய்யணும். இங்கே என்ன நம்பர் போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி விளைபொருளை இப்போ மாற்றம் செய்யணும். இங்கே எத்தனை எஃப்இ போட்டிருக்கோம், டென் எஃப்இ போட்டிருக்கோம். இங்கே எத்தனை இருக்குது பாருங்கள், எஃப்இ டூன்னு இருக்குது. அப்போ இதை டென்னை மாற்றணும் அப்படின்னா இங்கே ஃபைவ் போட்டுக்கலாம். ஃபைவ் இன்ட்டு டூ டென், சரியாக போச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே மாங்கனீஸ் ஒரு முறை தான் இருக்குது. இங்கே மாங்கனீஸ் எத்தனை முறை இருக்குது, ரெண்டு முறை இருக்குது. அப்போது இந்த இடத்துல இரண்டு போட்டிங்கன்னா சரியாக போகுது. இப்போது ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அடைந்த வினை விளை பொருட்களை சமன் செய்தல். அப்போ எஃப்இ இங்கே எஃப்இ சமன் செய்யப்பட்டது, மாங்கனீஸ் இங்கே மாங்கனீஸ் சமன் செஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்தது ஸ்டெப் ஃபோர். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை தவிர்த்து மற்ற தனிமங்களை சமன் செய்யணும். நான்காவது படியில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை தவிர்த்து மற்ற தனிமங்களை சமன் செய்யணும். இங்கே பாருங்கள், இதில் பொட்டாசியம் இங்கே இருக்குது இல்லையா? அதாவது இங்கே பாருங்கள், பொட்டாசியம் ரெண்டுன்னு இருக்குது. அப்போ இங்கே ரெண்டு பொட்டாசியம் அப்படின்னா இங்கே ரெண்டு பொட்டாசியம் சரியாக போச்சு. முன்னாடி போட்டோம்னா மோல் எண்ணிக்கை பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பொதுவானதாக இருக்கும். ரெண்டு பொட்டாசியம் சரியாக போச்சு. அப்போது இது சமன் செய்யப்பட்டிருக்கு. இப்போது ஐந்தாவது ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை வந்து சமன் செய்யணும். கடைசி படி இதுதான், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை சமன் செய்யணும். அப்போ இதை எப்படி சமன் செய்யலான்றது பார்க்கலாம். பாருங்கள், ஏற்கனவே இங்கே எஃப்இஎஸ்ஓ ஃபோர், கேஎம்என்ஓ ஃபோர் இதெல்லாமே சமன் செய்யட்டும். எஃப்இ சமன் செஞ்சாச்சு, பொட்டாசியம் சமன் செஞ்சாச்சு, மாங்கனீஸ் சமன் செஞ்சாச்சு இல்லையா? அப்போது இங்கேயும் சம் பொட்டாசியம் சமன் செய்யப்பட்டது. இங்கே பாருங்கள், ஹைட்ரஜன் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஹைட்ரஜன் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ஹைட்ரஜன் ரெண்டு இருக்குது. சரி, ஆனால் இதில் நீங்கள் ஒன்று மட்டும் நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கணும். என்ன பதிய வச்சுக்கணும்னா, எந்த தனிமம் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டதுன்னு பார்க்கணும். எந்த தனிமம் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டது? இங்கே மாங்கனீஸ் இல்லையா? அப்போ மாங்கனீஸ் ப்ளஸ் செவன்லேருந்து ப்ளஸ் டூவுக்காக மாறி இருக்குது, நேர்மின் சுமை குறைஞ்சிருக்கு. அப்போது இந்த மாங்கனீஸ் தான் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டிருக்கு. அந்த மாங்கனீஸ் எந்த சேர்மத்தில் இருக்குது? பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இந்த சேர்மத்தில் இருக்குது. அப்போ எந்த தனிமம் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டதோ அந்த சேர்மத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எண்ணிக்கை எத்தனைன்னு பாருங்கள். அப்போது இந்த இடத்துல எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? நான்கு ஆக்சிஜன் இருக்குது. இந்த நான்கு ஆக்சிஜனும் உங்களுக்கு நீர் மூலக்கூறாக சென்றிருக்கும். எந்த தனிமம் ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு உட்பட்டதோ அந்த தனிமத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் நீர் மூலக்கூறாக வெளியே போயிருக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான்கு ஆக்சிஜன் இருக்குது. அப்போ இங்கே எத்தனை நீர் மூலக்கூறு போயிருக்கும்? நான்கு நீர் மூலக்கூறுகள் போயிருக்கும். நான்கு ஆக்சிஜன் சரியாக போச்சா பாருங்கள். அப்போது நான் நான்குன்னு போட்டிருக்கேன், ஆனால் இங்கே முன்னாடி என்ன இருக்குது? ரெண்டு போட்டிருக்கேன் இல்லையா? அப்போ இந்த இரண்டு இன்ட்டு நான்கு எவ்வளோ? எட்டு. அப்போ இங்கே eight H two O, eight H two O. மறுபடியும் பாருங்கள், ஏற்கனவே நம்ம இங்கே சமன்படுத்துவதற்காக ரெண்டு போட்டு இரண்டு போட்டிருக்கோம். அப்போது இங்கே ஒரு நாலு இருக்குது. நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, எட்டு ஹெச் டூ ஓ வெளியே போகுது. அப்போ இங்கே ஹெச் டூ ஓ எட்டு வெளியே போச்சுன்னா, அதாவது எட்டு ஆக்சிஜன் இருக்குது. அப்போ எட்டு ஆக்சிஜன் வர்ற மாதிரி நம்ம ஹெச் டூ ஓ போட்டோம். இப்போ ஹைட்ரஜன் எவ்வளோ இருக்குது பாருங்கள், இங்கே ஹெச் டூன்னு இருக்குது. அப்போ ஹைட்ரஜன் எட்டு பெருக்கல் ரெண்டு பதினாறு. அப்போ இங்கே பதினாறு வர்ற மாதிரி நம்ம போடணும். பதினாறு ஹைட்ரஜன் வர்ற மாதிரி போடணும். அப்போ இங்கே என்ன நம்பர் போடலாம்? எட்டு போட்டால் சரியாக போகும். எட்டு ரெண்டு பதினாறு. இங்கே இருக்கக்கூடிய சல்பேட் அயனியானது, இங்கே சல்பேட் மறுபடியும் இங்கே சல்பேட் இருக்கு இல்லையா? இந்த சல்பேட் ஆனது வேறு எதுவாகவும் பிரியலை, அப்படியே தான் சல்பேட்டாக தான் விளைபொருளும் இருக்குது. வினைப்படு பொருள் இருக்கக்கூடிய சல்பேட், இங்கே இருக்கக்கூடிய சல்பேட்லாம் பார்த்தீங்கன்னா சல்பேட்டாக தான் இருக்குது, வேறு எதுவும் வேறு விளைபொருளை பிரியலை. அதனால் இங்கே சல்பேட் பார்த்தீங்கன்னா தானாக உங்களுக்கு சமன் செய்யப்பட்டிருக்கும். இங்கே எத்தனை சல்பேட் இருக்குது பாருங்கள், எட்டு சல்பேட் இருக்குது. அப்போ இந்த சைடு எத்தனை சல்பேட் இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாமா? இங்கே ஒரு பத்து சல்பேட், மொத்தம் பத்து. இங்கே ஒரு பத்து சல்பேட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டு சல்பேட் இருக்குது. மொத்தம் பதினெட்டு சல்பேட் இருக்குது. அப்போ இங்கே பாருங்கள், ஐமோ பதினஞ்சு சல்பேட் இருக்குது, ப்ளஸ் இங்கே ஒரு ரெண்டு சல்பேட் இருக்குது, ப்ளஸ் இங்கே ஒரு சல்பேட் இருக்குது. அப்போ மொத்தம் எவ்வளோ? பதினெட்டு. அப்போ சல்பேட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமன் செய்யப்பட்டிருக்கும். அதாவது அதில் இருக்கக்கூடிய சல்பரும் ஆக்சிஜனும் சமன் செய்யப்பட்டிருக்கும். இப்போது இறுதியாக சமன் செய்யப்பட்ட சமன்பாடு இதுதான். இந்த நம்பர் தான் நம்ம சமன் செய்திருக்கோம்.